vijay vijayakanth இவங்க ரெண்டு பேருடைய ஒப்பீடுங்கிறது நீண்ட காலமாகவே இருந்துட்டு இருக்கு. அதுவும் விஜய் அரசியலுக்கு வந்ததுக்கு அப்புறமா அவர் vijayakanth பாதையில பயணிக்க போறாரு, விஜயகாந்தோடைய அரசியல் பயணமும் இவருடைய அரசியல் பயணமும் ஒரே மாதிரி இருக்கு அப்படின்லாம் நிறைய பேர் விவாதிச்சதை நம்ம பாக்குறோம். ஆனா இப்ப சமீபத்துல பார்க்கும்போது premalatha vijayakanth சொன்ன கருத்துக்கள் வந்து அது ஒரு டிஸ்கஷன் பாயிண்டாவும் மாத்திடுச்சு. அதாவது vijayakanth அவர்களுடைய போட்டோவையோ பேரையோ யாரும் எங்க அனுமதி இல்லாம பயன்படுத்தக்கூடாது, சினிமால பயன்படுத்திக்கலாம், பட் அரசியல்னு வரும்போது எங்களோட கூட்டணி வைக்கிற கட்சி தேர்தல் நேரத்துல மட்டும் பயன்படுத்திக்கலாம், மற்றபடி வந்து வேற யாரும் பயன்படுத்தக்கூடாதுன்னு அவங்க சொல்றாங்க. அது வந்து மறைமுகமா அவங்க விஜயை தான் சொல்றாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு தோற்றம் ஏற்படுது. அந்த ஒப்பீடு இருக்கு இல்லையா, அதுல இருந்து நம்ம பேச ஆரம்பிச்சா சரியா இருக்கும்னு நினைக்கிறேன். vijayakanth கொடுத்த அந்த அறிமுகமும் அவர் கொடுத்த தொடக்கமும் தான் விஜய் இன்னைக்கு சினிமாவில் இவ்வளவு பெரிய ஒரு நட்சத்திரமாக உயர்ந்து நிற்பதற்கு காரணம் அப்படின்னு தேமுதிக ஆதரவாளர்கள், vijayakanth ஆதரவாளர்கள் நிறைய பேர் வந்து சோசியல் மீடியால எழுதுறத பேசுறதெல்லாம் நம்ம பார்த்திருக்கோம். அவங்களுடைய இந்த ஒப்பீடு இருக்கு இல்லையா, அது சரியான ஒப்பீடா?
விஜயகாந்துடன் விஜய் சேர்ந்து நடித்ததால் செந்தூர பாண்டி படம் வேணா வெற்றி பெற்றிருக்கலாமே தவிர விஜயனுடைய இன்றைய வெற்றிக்கு வந்து அவருடைய திறமை, கடின உழைப்பு, பொறுமை இது மூன்று தான் முக்கியமான காரணமாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா எத்தனையோ பெரிய ஹீரோக்கள் வந்து சிறிய ஹீரோக்களை வளர்த்துட்ருக்காங்க. விஜயனுடைய முதல் படம் அப்படின்றது நாளைய தீர்ப்பு 1992 ரிலீஸ் ஆகுது. அதற்கு பிறகு வந்து செந்தூர பாண்டி படம் வந்து அவர் பண்றாரு. அதுக்கு பிறகு விஷ்ணு, அப்புறம் ரசிகன், தேவா அந்த மாதிரியான படங்கள்லாம் வருது. I think ரசிகன் வந்து செந்தூர பாண்டிக்கு அடுத்து இமீடியட்டாக வந்த படம். அப்புறம் விஷ்ணு, தேவா அப்படின்ற படங்கள்லாம் அடுத்தடுத்து வருது. இப்போ செந்தூர பாண்டி அப்படின்றது நிச்சயமாக ஒரு வெற்றி படம் தான். அது vijayakanth அந்த நேரத்தில் வந்து மிகப்பெரிய ஒரு நடிகராக இருந்தார். vijayakanth நடிக்க ஒத்துக்கொண்டது கூட பார்த்தீங்க அப்படின்னா எஸ் ஏ சந்திரசேகர் விஜயனுடைய தந்தை மீது மிகப்பெரிய ஒரு மதிப்பு அவருக்கு இருந்ததுனால தான் ஒத்துக்கொண்டார். ஏன்னா அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்தே வந்து நிறைய ஹிட் படங்களை கொடுத்துருக்காங்க. ஒட்டுமொத்தமாக ஒரு 18 படங்கள்ல வந்து எஸ்ஏசியுடைய படங்கள்ல vijayakanth நடிச்சிருப்பதாகவும் சொல்றாங்க. ஸோ அந்த அளவுக்கு வந்து ஒரு மரியாதை, ஒரு குருவாக vijayakanth வந்து எஸ்ஏசியை பார்த்துருக்காரு. அதன் காரணமாக அவர் கேட்கும் பொழுது உடனடியாக வந்து நடித்து கொடுத்திருக்கிறார். ஆனா எஸ்ஏசியுடைய பண்பு என்ன அப்படின்னா, அவர் வந்து எப்பயுமே வந்து ஒரு பின்தங்கிய குடும்பத்திலேருந்து வந்ததுனால அவர் தான் வந்து சென்னைக்கு வந்து இந்த மாதிரி ஒரு அசிஸ்டன்ட் டைரக்டராக இருந்து அவரே வந்து திரை வாழ்க்கையை தேடிக்கொண்டதுனாலையும் அவருக்கு வந்து எப்பயுமே ஒரு உணர்வுபூர்வமான ஒரு விஷயம் இருக்கும், ஒரு நன்றி மறந்துடக்கூடாது அப்படின்ற ஒரு எண்ணம் கொண்டவராக இருப்பதனால அவர் பல மேடைகளில் யாரும் சொல்லி கொடுத்தல, அவரே பல மேடைகளில் வந்து மனம் திறந்து விஜயகாந்தை பற்றி பாராட்டி இருக்கிறாரு. இந்த உதவியை வந்து ஒவ்வொரு மேடைகள்லையும் பதிவும் பண்ணியிருக்கிறாரு அப்படின்றத பார்க்க முடியுது. இன்னைக்கு வந்து நீங்க vijayakanth தொடர்பா ஏதாவது ஒரு விழாவுக்கு நீங்க அவரை சிறப்பு அழைப்பாளராக கூப்பிட்டீங்கனாலும் அவர் வந்து அதை பத்தி பேசுவார். அந்த மாதிரியான ஒரு பண்பு கொண்டவராக நான் பாக்குறேன்.
அதான் சுருக்கமா சொல்லணும்னா, இப்ப ரஜினிகாந்துடைய கெரியர்ல எஸ்பி முத்துராமன், கே பாலச்சந்தர் எவ்வளவு முக்கியமான ரோல் பிளே பண்ணாங்களோ அந்த மாதிரியான ஒரு ரோலை வந்து விஜயகாந்தோட சினிமா கரியர்ல எஸ் ஏ சந்திரசேகர் பிளே பண்ணியிருக்காருன்னு சொல்லலாமா?
ஏன்னா இப்ப நீங்க வந்து விஜயனுடைய கரியர்ல செந்தூர பாண்டி வந்து ஒரு முக்கியமான படம் அப்படின்னு எல்லாரும் சொல்றாங்கல்ல. சட்டம் ஒரு இருட்டறை அப்படின்றது தான் விஜயகாந்துடைய வாழ்க்கையிலே மிக முக்கியமான ஒரு திரைப்படம். அந்த படம் தான் அவருக்கு முதல் வெற்றி படமும் கூட. ஸோ அப்போ அதுல இருந்து தான் அவர் வந்து டேக் ஆஃப் ஆகுறாரு. அந்த மாதிரி அவர் வந்து ஒரு பிரபலமான இயக்குனராக இருந்ததுனால மாறி மாறி உதவி செய்து கொண்டார்கள் அப்படின்னு பார்க்க முடியுது. நான் சொன்னது போல இப்ப நீங்க செந்தூர பாண்டிக்கு அடுத்து வரக்கூடிய எல்லா படங்களும் ரசிகன், விஷ்ணு, தேவா, இது எல்லாமே பாத்தீங்கன்னா தோல்வி படங்கள் தான். எஸ்ஏசி தான் இயக்குறாரு. பட் எதிர்பார்த்த அளவுக்கு செந்தூர பாண்டி கொடுத்த ஒரு ஹிட் வந்து அவருக்கு கிடைக்கல. 1996ல வந்து பூவே உனக்காக படம் ரிலீஸ் ஆகுது. உண்மையாகவே அந்த கிரெடிட்டை வந்து கிளைம் பண்ண தகுதியான ஒரு நபர் யாருன்னு கேட்டீங்கன்னா விக்ரமன் தான். அவருடைய இயக்கத்துல வந்து பூவே உனக்காக படம் ரிலீஸ் ஆகுது. அந்த படம் தான் விஜய்க்கு உண்மையாகவே ஒரு வெற்றி படம். அந்த படம் வந்து விஜய் வந்து பட்டி தொட்டிகள் எல்லாம் கொண்டு போய் சேர்க்கக்கூடிய ஒரு படமாகவும் இருக்கு. அதற்கு பிறகு பாத்தீங்க அப்படின்னா இந்த 1992ல இருந்து 2000 இந்த இடைப்பட்ட அந்த ஒரு 8 வருஷத்துல விஜய் மட்டும் 8 ஃபிளாப் கொடுக்குறாரு. உதாரணத்துக்கு நம்ம அது என்னென்ன ஃபிளாப்புன்னு கூட சொல்லலாம். இப்ப vijayakanth வந்து அறிமுகப்படுத்தியிருக்காரு அப்படின்னா விஜயினுடைய எல்லா படங்களும் அடுத்தடுத்து ஹிட்டில் வந்திருக்கணும். பட் ஆனா வந்து விஜயினுடைய கரியர்ல 1992 நாளைய தீர்ப்புல தொடங்கி 1999 வரையும் கிட்டத்தட்ட 8 ஃபிளாப் கொடுத்திருக்காரு. அதுல வந்து நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி நாளைய தீர்ப்பு அப்படின்றது ஃபிளாப் தான். அப்புறம் ராஜாவின் பார்வையிலே அது வந்து ஃபிளாப் தான். சந்திரலேகா ஃபிளாப் தான். வசந்த வாசல் அதுவும் சரியா போகல. செல்வா சரியா போகல. காலமெல்லாம் காத்திருப்பேன் சரியா போகல. நிலவே வா சரியா போகல. என்றென்றும் காதல் சரியா போகல. அதுக்கு பிறகு அவருக்கு வந்து குஷி படத்துலதான் ஒரு மிகப்பெரிய ஒரு ஹிட் வந்து அமையுது. அப்ப விஜயனுடைய கரியர் இந்த அளவுக்கு ஒரு சக்சஸ்ஃபுல்லா ஆனதற்கு ஒரு கிளைம் எடுத்துக்கணும் அப்படின்னா விக்ரமன் எடுத்துக்கலாம். எஸ்ஏசி அவங்களுடைய தந்தை, அவர் வந்து அவரை சைல்டு ஆர்டிஸ்டா நடிக்க வச்சதுல இருந்து அவரை குரூம் பண்ணியிருக்காரு, அவர் எடுத்துக்கலாம். எஸ்ஜே சூர்யா எடுத்துக்கலாம். இந்த மாதிரியான டேரக்டர்ஸ் தான் வந்து எடுத்துக்க முடியும்.
தரணி.
தரணி, கில்லி ஒரு மிகப்பெரிய ஹிட். ஸோ இவங்க தான் வந்து எடுத்துக்க முடியுமே தவிர vijayakanth தான் விஜய் இந்த இடத்துக்கு வருவதற்கு காரணம் அப்படின்னு சொல்றதெல்லாம் வந்து இன்னைக்கு சோசியல் மீடியால ஒரு சின்ன பிஜிஎம் போட்டாலே வந்து அந்த கண்டென்ட்டே மாறிடும். அது மாதிரியான ஒரு தன்மை கொண்டதா தான் நான் பாக்குறேன்.
ஒருவேளை கேப்டன் vijayakanth அவர்கள் இப்போது இருந்திருந்தாருன்னா அவர் இந்த மாதிரி கிளைம் எல்லாம் பண்ணியிருக்க மாட்டாருன்னு நினைக்கிறேன். எனக்கு தெரிஞ்சு அவருடைய வாழ்நாள்ல அவர் எங்கேயும் அதை சொல்லிக்கிட்டது இல்லை இல்லையா? அதாவது நான் வந்து விஜயை கொண்டு வந்தேன், விஜய் இன்னைக்கு இருக்கிற உயரத்துக்கு காரணம் நான் தான் அப்படிங்கிற வார்த்தைகளை vijayakanth அவர்கள் சொன்னதே இல்லை. அதுதான் அவருடைய மாண்பு.
இப்ப சண்முக பாண்டியனுடைய முதல் படத்துக்கே கூட விஜய் வந்து வரவே இல்லையே. ஸோ அதனால எந்த இடத்துலையும் vijayakanth அதை எதிர்பார்த்ததே கிடையாது. விஜய் வரணும் அப்படின்றத அப்படிலாம் எதிர்பார்த்ததே கிடையாது.
ஆமா, நம்ம அவருக்கு பண்ணியிருக்கோம், அவர் நமக்காக வரணுன்ற எதிர்பார்ப்பு இல்லை.
இன்னைக்கு சமூக வலைதளங்கள்ல ரசிகர்களுடைய சண்டை வந்து வேற ஒரு தளத்துக்கு மாறி போயிடுச்சு. அதை வந்து இன்னைக்கு premalatha vijayakanth உள்ளிட்டவர்கள்லாம் பயன்படுத்திக்கிறாங்க அப்படின்னு நான் பாக்குறேன். நீங்க சரியா கவனிச்சீங்க அப்படின்னா விஜய் எந்த இடத்துலையும் தேமுதிகவுடைய பேரையோ இல்ல விஜயகாந்தையோ தன்னுடைய லாபத்துக்கு அவர் பயன்படுத்திக்கிட்டதே கிடையாது, தன்னுடைய விளம்பரத்துக்கு பயன்படுத்திக்கிட்டதே கிடையாது. ஒரு உதாரணத்துக்கு வந்து விஜயகாந்த் மறைந்த அன்றைக்கு பாத்தீங்க அப்படின்னா அன்னைக்கு நைட்டே வந்து விஜய் வந்துடுறாரு, அஜித் கூட வரல, அந்த நிகழ்வுக்கே வரல, அதற்கு பிறகும் அவர் வரல, போய் சந்திக்கல அப்படின்னு சொல்றாங்க. எவ்வளோ எதிர்ப்புகள் இருக்கும்னு தெரிஞ்சு அவர் வந்துட்டார். மேபி அவர் வந்து விஜயகாந்த் உடல்நிலை சரியில்லாத நேரங்களில் போய் பார்த்துருக்கலாம். அது உண்மையாகவே வந்து அவருக்கு ஏதோ ஒரு காலகட்டத்தில் உதவி இருக்கார், அது ஒரு நன்றி உணர்வோட அவர் போய் பார்த்துருக்கலாம். ஏன்னா எஸ்ஏசி அவர்கள்லாம் வந்து ரொம்ப உருக்கமாக பல மேடைகளில் பேசும் பொழுது ஒரு குடும்ப அளவுல வந்து ஒரு நல்ல நட்போட தான் இருந்திருப்பாங்க. போய் பார்த்துருக்கணும் அப்படின்றது வந்து ஒரு சரியான கருத்து தான். ஆனா இதுவரையும் அவர் போய் பார்க்கல. ஸோ அப்போ வந்து அவருடைய இறப்புக்கு போறாரு, அங்கே நிச்சயமாக எதிர்ப்பு இருக்கும் அப்படின்றது விஜய்க்கு நல்லாவே தெரியும். அங்கே விஜய் வந்து செருப்பை கூட எடுத்து ஒருத்தர் எரிஞ்சாருன்னு நான் பார்க்க முடிஞ்சது, வீடியோலாம் நம்ம பார்த்தோம் இல்லையா? ஸோ அந்த மாதிரிலாம் நடந்தது. அதற்கு பிறகு வந்து இந்த விஜயகாந்துடைய நினைவு நாளுக்கு வந்து போய் சுதீஷ் அப்புறம் அவங்களுடைய பையன் எல்லாருமே போய், விஜயகாந்துடைய பையன் எல்லாருமே போய் அழைக்கிறாங்க விஜயை. அவர் நினைச்சிருந்தா அந்த நினைவு தினத்துல வந்து பங்கேற்று அங்கே இருக்கக்கூடிய தேமுதிகவுடைய நிர்வாகிகளையோ இல்லை தொண்டர்களையோ தன்வசப்படுத்தியிருக்க முடியும். இன்னும் கொஞ்சம் உயர்வா பேசி ஏன் நான் சந்திக்கல அப்படின்ற காரணத்தையும் சொல்லி ஒரு அரசியலாக அதை வந்து அவர் வசீகரித்திருக்க முடியும் அப்படின்னு நான் நம்புறேன். ஏன்னா அந்த மாதிரியான ஒரு எக்ஸ்பெக்டேஷன் அந்த டைம்ல இருந்தது. ஆனா விஜய் அது எதுவுமே செய்யவே இல்லையே. ஸோ அதெல்லாம் பார்க்க முடியுது. அது மட்டும் இல்லாம கோட் திரைப்படத்துல ஏஐ மூலமாக விஜயகாந்தை பயன்படுத்தியிருப்பாங்க. திரைப்பட குழுவே சேர்ந்து போய் அது பயன்படுத்தியதுனால அவங்களுக்கு ஒரு தொகையை வந்து கொடுத்துட்டு வந்தாங்க. அந்த ஐடியா கூட வந்து வெங்கட் பிரபுவுடைய ஐடியா தான். அவர் தான் வந்து ரொம்ப இன்சிஸ்ட் பண்ணி இந்த மாதிரி ஒன்று பண்ணலாம் அப்படின்னு சொல்லி முயற்சி எடுத்ததாக சொல்றாங்க. விஜய் சைட்ல இருந்து அந்த மாதிரியான முயற்சிக்கு அவர் வந்து ஒத்துழைக்கவே இல்லை. பட் திரைப்படத்தினுடைய முடிவு அப்படின்றதுனால, திரைப்பட குழுவினுடைய முடிவுன்றதுனால அது பண்ணதாக வந்து நான் ஒருத்தர்ட்ட பேசும்போது சொல்லிட்டு இருந்தாங்க. அதனால விஜய் தன்னுடைய விளம்பரத்துக்காக எந்த இடத்துலையும் விஜயகாந்துடைய பேரையோ எதையுமே வந்து அவர் மிஸ்யூஸ் பண்ணதில்லை அப்படின்னு தான் நான் பாக்குறேன்.
டிவிகேவோட இரண்டாவது மாநாடு முதல்ல நடத்தும் போது முதல் தேதி அவங்க சூஸ் பண்ணது ஆகஸ்ட் 25. அவங்க தரப்புல விசாரிக்கும் போது கூட நாங்க ரேண்டமா சூஸ் பண்ண டேட்டு தாங்க அது, நாங்க அன்னைக்கு வந்து கேப்டனுடைய பிறந்த நாள் வருதுங்கிறத யோசிக்கல, சொல்லப்போனா ஊடகங்கள் அது செய்தியா வந்த அப்புறம் தான் நாங்களே ஓ அன்னைக்கு கேப்டன் பிறந்த நாள் இருக்கா அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டோம்லாம் சொன்னாங்க தனிப்பட்ட முறையில பேசும்போது. ஆனாலும் அது பொதுவெளியில எப்படி பார்க்கப்பட்டதுன்னா, கேப்டனுடைய பிறந்தநாள் அன்னைக்கு இவர் ஒரு மாநாடு நடத்துறாரு, அப்போ வந்து இவர் அந்த கேப்டனோட லெகசியை எடுக்க பாக்குறாரு, இல்ல அந்த மாநாட்டு மேடையிலேயே தேமுதிகவோடு கூட்டணியை அறிவிப்பாரு அப்படின்லாம் ஏகப்பட்ட யூகங்கள். ஆனா அது அடுத்த சில வாரங்கள்லயே தேதி மாறிடுச்சு. இப்ப அதுக்கு ஒரு 4 நாள் முன்னாடியே வந்து அவங்க மாநாடை நடத்த போறாங்க. பட் இருந்தாலும் அந்த டாக்குன்றது இருந்துகிட்டே இருக்கு. இப்ப தேமுதிகவும் அதிமுகவோட இணக்கமா இல்லை அப்படிங்கிற சூழலை வச்சு இயல்பாக அவங்க ஒரு கூட்டணியில அவங்க சேர போறாங்க அப்படின்னா அது டிவிகேவாகத்தான் இருக்கும்னு ஒரு சிலர் பார்வையை முன்வைக்கிறாங்களே, அதற்கான பாசிபிலிட்டிஸ் இருக்கிறதா பாக்குறீங்க?
தேமுதிகவை பொறுத்தவரையில இந்த எலெக்ஷன்ல ரொம்ப கிளவரா அவங்களுடைய மூவ் இருக்கு அப்படின்னு நான் பாக்குறேன். இதுவரை நடந்த தேர்தல்கள்ல vijayakanth இருக்கும்போது நடந்த தேர்தல்கள்லையுமே கூட நிறைய நேரங்கள்ல வந்து அவர் தவறான முடிவுகளை எடுத்திருக்கிறாரு. இந்த முறை வந்து அவங்க ரொம்ப கிளவரா அவங்களுடைய மூவை வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறாங்க. உதாரணத்துக்கு வந்து இப்ப திமுகவை கடுமையாக விமர்சித்து வந்த premalatha vijayakanth இப்போது திமுகவுடைய திட்டங்கள் எல்லாமே மக்களுக்கு போய் சேருது, நல்ல திட்டங்களை வந்து அவங்க செயல்படுத்துறாங்க அப்படின்னு அவங்களுக்கு மார்க்கெல்லாம் போட தொடங்கிட்டாங்க. ஸோ இப்போ இதெல்லாம் வைத்து பார்க்கும் பொழுது அவங்க கிட்டத்தட்ட வந்து திமுக அலைன்ஸை நோக்கி தான் போறாங்க அப்படின்றத பார்க்க முடியுது. அது மட்டும் இல்லாம இப்ப அவங்களுக்கு அதுதான் ஒரு பெஸ்ட் சாய்ஸாகவும் இருக்கு அப்படின்னு நான் நினைக்கிறேன். அது இல்லாம இந்த காலத்தினுடைய தேவையும் அவங்க அங்கே கொண்டு போய் சேர்த்திருக்கு. ஏன்னா அந்த கட்சி வந்து தன்னுடைய அங்கீகாரத்தை இழந்து அது வந்து அதனுடைய தலைமை இல்லாம தத்தளித்து கொண்டிருக்கக்கூடிய காலத்துல இந்த கட்சியே ஒட்டுமொத்தமா இல்லாமல் போய்விடக்கூடும் அப்படின்ற ஒரு நிலைக்கு வந்து அந்த கட்சி இருப்பதனால இந்த இடத்துல நம்ம ஸ்மார்ட்டா நம்மள்ட்ட இருக்கக்கூடிய ஒவ்வொரு தொகுதிகள்லையும் குறைந்தபட்சம் ஒரு 5000 வாக்குகள் இருக்கு அப்படின்னா அந்த 5000 வாக்குகளை வைத்து நம்ம வந்து நம்மளுடைய பேரத்தை நம்ம தொடங்கணும். வெற்றி கூட்டணி அப்படின்னு பார்க்கும் பொழுது திமுக பக்கம் எல்லா அலைன்ஸ் வந்து ஸ்ட்ராங்கா இருக்காங்க, எதிர்த்தரப்புல வந்து உங்களுக்கு எல்லாரும் பிரிஞ்சு இருக்கிறாங்க அப்படின்றப்ப நம்ம திமுகல ஒரு சின்ன ஒரு ஸ்பேஸ் கிடைச்சாலும் நம்ம வந்து ஷோ ஷார்ட்டா நம்ம வந்து அங்க வின் பண்ண முடியும். அப்ப நம்ம கட்சிக்கு தேவை அப்படின்றது ஒரு வெற்றி. அந்த வெற்றியை உறுதி செய்யக்கூடிய ஒரு கூட்டணியில நம்ம இருந்தோம் அப்படின்னா அது நமக்கு வந்து நல்லது அப்படின்ற ஒரு முடிவுல தான் அவங்க இருக்கிறதா நான் பாக்குறேன். ஏன்னா நேற்று அவங்க கொடுத்த பேட்டி, இன்னைக்கு அவங்க கொடுத்த பேட்டி எல்லாம் பார்க்கும் பொழுது ஒட்டுமொத்தமாக அவங்க அந்த ஜனவரி 9ஆம் தேதி திமுகவுடைய அலைன்ஸ்ல நாங்க இருக்க போறோம் அப்படின்ற அறிவிப்பை தான் வெளியிட போறாங்களே தவிர தவெகவுக்கு போவாங்க அப்படின்னு நான் நினைக்கல. விஜயை பொறுத்தவரையில அவரை முதலமைச்சராக ஏற்றுக்கொள்ளக்கூடியவர்களைத்தான் தன்னுடைய கூட்டணியில அவர் சேர்க்க போவதாகத்தான் வந்து நமக்கு தகவல் கிடைக்கிறது. அதனால வந்து விஜயை பொறுத்தவரையில தேமுதிக வருவாங்களா இல்ல வேற ஏதாவது கட்சிகள் வருவாங்களா அப்படின்ற எண்ணம்லாம் அவருக்கு இல்லை. ரெண்டாவது இவங்களே பாத்தீங்க அப்படின்னா இவங்க வந்து இவங்களுடைய ஓட் பர்சன்டேஜ் 1%க்கும் குறைவாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டத்துல இருக்கிறாங்க. ஸோ இப்போ இவங்க வந்து ஒரு மேஜர் பார்ட்னரா வந்து தங்களை ப்ரொஜெக்ட் பண்ணிக்கிறது, விஜயெல்லாம் எங்களுக்கு ஒண்ணுமே இல்லை அப்படின்னு சொல்றது அப்படின்றது இன்னும் களத்தையும் காலத்தையும் அவங்க சரியா புரிஞ்சுக்கல அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
2016 கலைஞர் கருணாநிதி அவர்கள் ஒரு சொன்ன ஒரு பாப்புலரான டேர்ம் இருக்கு, பழம் நழுவி கொண்டிருக்கிறது பாலில் விழும்னு சொன்னாரு. ஆனா அது அன்னைக்கு நடக்கல. 10 வருடங்கள் கழித்து அவருடைய மகன் இன்னைக்கு கட்சியின் தலைவராக முதலமைச்சராக இருக்கும்போது அவர் சொன்ன தேமுதிக என்கிற பழம் நழுவி திமுக எனும் இல்ல திமுக கூட்டணி எனும் பாலில் விழும் அப்படின்னு தான் இதுல இருந்து புரிஞ்சுக்கிறதா இருக்கு. அதோட இன்னொரு விஷயமும் எனக்கு இன்னைக்கு நடந்த சம்பவத்தை வச்சு பார்க்கும்போது ஒரு கேள்வி வந்துச்சு. KC Veeramani Premalatha விஜயகாந்தை சந்திச்சாரு. அவங்களுடைய இல்ல நிகழ்ச்சி ஏதோ ஒரு விஷயத்துக்கு அழைக்கிறதுக்காக தான் பார்த்திருக்காரு. அந்த போட்டோ வெளியே வந்தது இருக்கு இல்லையா, அதுல ஒரு அரசியல் இருக்குன்னு தான் நான் பாக்குறேன். இப்ப premalatha vijayakanth எங்கோ ஒரு இடத்துல தங்கியிருக்காங்க, அங்க வந்து KC Veeramani வந்து பார்க்க வர்றாருன்னா அது இவங்க சைட்ல இருந்து அந்த போட்டோவை வெளியிடாம KC Veeramani தரப்புல இருந்து வெளியிட மாட்டாங்க. இப்ப வேணான்னு சொன்னா அவரும் அவாய்ட் பண்ணியிருப்பாரு. இந்த போட்டோ வெளியே வரணும் அப்படிங்கிற ஒரு ஐடியாவோட அவங்களே அதை வந்து கசிய விட்டுருக்காங்க அப்படின்னா இன்னும் கூட திமுகவோட நேரடியா அவங்க வந்து ஏதோ ஒரு விஷயம் பேசிட்டு இருந்தாலும் பார்கெனிங் கெப்பாசிட்டியை இன்க்ரீஸ் பண்றதுக்காக தான் இதை பண்ற மாதிரி தெரியுது. இருந்தாலும் இந்த பார்கெனிங் எல்லாம் தாண்டி உறுதியா அவங்க இந்த கூட்டணியில தான் பயணிப்பாங்கன்னு எடுத்துக்கலாமா?
ஆமா, அப்படிதான் எனக்கு தோணுது. ஏன்னா இப்ப அதிமுகவை பொறுத்தவரையில அவங்க வந்து தொடர்ச்சியா முயற்சி பண்றாங்க, எப்படியாவது தேமுதிகவை நம்ம கூட்டணியில தக்க வைக்கணும் அப்படின்னு. இப்ப அந்த முயற்சி வெற்றி பெற்றிருந்தது அப்படின்னா எடப்பாடி பழனிசாமி வந்து இந்த எழுச்சி பயணத்துக்கு முன்பே வந்து அதை சாத்தியப்படுத்தியிருக்கணும். அவரால் சாத்தியப்படுத்த முடியல அப்படின்னா நிச்சயமாக அவங்க வந்து ஒரு குட் டேர்ம்ஸ்ல இல்லை அப்படின்றத நான் புரிஞ்சுக்கிறேன். அது மட்டும் இல்லாம தேமுதிக மாதிரியான கட்சிகளை வந்து வழிக்கு கொண்டு வர்றது பாஜகவுக்கு ரொம்ப சுலபம். ஆனா வந்து பாஜக வந்து பெரிய அளவுல அதுல இன்ட்ரெஸ்ட் காமிக்கல. ஏன்னா அவங்களுடைய ஓட் பர்சன்டேஜ் எல்லாத்தையும் அவங்க கால்குலேட் பண்றாங்க. இது எந்த வகையிலையும் பயன்படாது அப்படின்னு கூட பாஜக நினைக்கலாம். இல்ல வந்து தேமுதிகவே வந்து பாஜகவோட நம்ம போனோம் அப்படின்னா நமக்கு சரிப்பட்டு வராது, நம்ம ஒரு வெற்றி அப்படின்றது நமக்கு ரொம்ப தேவைப்படுது, நம்ம திமுக அலையன்ஸ்ல ஒரு குறைந்த அளவு சீட்டுகள் கொடுத்தா கூட நமக்கு பிரச்சனை இல்லை, நம்ம அங்கே போனோம் அப்படின்னா ஷோர் ஷார்ட்டா நம்மளால வெற்றி பெற்று விட முடியும். சட்டமன்றத்துக்குள்ள நம்மளுடைய சட்டமன்ற உறுப்பினர் போவாங்க, தேமுதிகவுடைய உறுப்பினர்கள் போறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஸோ அதனால வந்து அதற்கான முயற்சியை நம்ம எடுப்போம் அப்படின்னு தான் அவங்க முன்னெடுத்திருக்காங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். தவெகவை பொறுத்தவரையில அவங்களுக்கு வந்து லீஸ்ட் சாய்ஸா இருக்கும். தவெகவுக்கும் தேமுதிக என்பது சாய்ஸாவே இருக்காது அப்படின்னு தான் நினைக்கிறேன்.
உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷன்ல பதிவு பண்ணுங்க.